என்னம்மா பிரச்சனை?
நாங்கள் வந்து பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் மேடம். லவ் மேரேஜ் தான் மேடம்.
லவ் மேரேஜ் இல்லாம யாருமே வருது இல்லைங்க, எல்லாம் லவ் மேரேஜ்.
காதலில் விழுந்தேன், காதலில் செத்தேன், காதலை நக்கினேன், காதலை விழுந்தேன், காதல் காதல்.
என்ன பிரச்சனைனா, இப்போ நானும் எங்கள் வீட்டு ஹஸ்பண்ட் லவ் பண்ணேன் மேடம். ரெண்டு பொண்ணு ஆயிடுச்சு மேடம். ரெண்டு பொண்ணுங்க மேடம் எனக்கு. இப்போ வந்து அந்த லேடி வந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு மேடம் எங்கள் வீட்டுக்காருக்கு.
எப்படி உங்க ரெண்டு பேருக்கு பழக்கம் ஆச்சு?
அந்த பாவப்பட்டு உதவி பண்ண போனேன் மேடம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரியல மேடம். அவங்களுக்குள்ள எப்படி பழக்கம் ஆச்சுன்னு தெரியல, எப்படி குழந்தை ஆச்சுன்னு தெரியல மேடம். ஒரு பையன் இருக்குது மேடம் அவங்களுக்கு.
ஆழம் மாறி போச்சுடா. அப்படியே டபுக்கு டபுக்கு டபுக்குன்னு மேல வந்துடுறானுங்க.
உங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு?
எங்க ஹஸ்பண்ட் வானான்னு சொல்றாரு மேடம். எனக்கு எனக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க.
அது இப்பதான் தெரியுமா அவருக்கு? கேரக்டர் சரியில்லாத பொண்ணுக்கு எப்படி குழந்தை வந்தது உங்கள்ட்ட இருந்து?
நான் வாழணும் தான், இது கூட வாழணும் தான் ஆசைப்பட்டேன்.
வாழணும்னா கல்யாணம் பண்ணணும் முதல்ல, குழந்தை கொடுக்க கூடாது.
சார், இவனை என்ன என்ன பண்ண சார்?
வாழ போறது புருஷன் பொண்டாட்டிய வாழ போறது உங்களுக்கு அப்படி என்ன அவசரம்? முதல்ல குழந்தைய கொடுத்துடுறது.
கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அந்த மனைவியில எவ்வளவு குழந்தை இருக்கு?
ஒரே ஒரு
ஒரு குழந்தை இருக்கு. இப்போ ஒரு மாசம் முன்னாடி இவங்களை கூப்பிடுறாராம், வீடு எடுத்து கொடுக்குறேன்னு. பொறுப்பாளி.
நக்கல்யா அவனுக்கு.